நடிகர் விஜயின் புதிய பயணத்திற்கு வாழ்த்துக்கள் என நடிகை த்ரிஷா தெரிவித்துள்ளார். துபாயில் நடைபெற்ற சைமா இரண்டாயிரத்து இருபத்தைந்து விருதுகள் வழங்கும் விழாவின் மேடையில் நடிகர் விஜயின் புகைப்படம் காட்டப்பட்டதும் மொத்த அரங்கமுமே அதிர்ந்தது. மேலும் த்ரிஷாவிடம் நடிகர் Vijay குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது, விஜயின் கனவுகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறட்டும் எனவும் அவர் அதற்கு தகுதியானவர்தான் எனவும் நடிகை த்ரிஷா கருத்து தெரிவித்தார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடிகர் விஜயின் மனைவி சங்கீதா பொதுவெளியில் கேஷுவலாக நடந்து சென்ற புகைப்படம் வெளியாகியுள்ளது. விஜயுடன் திருமணமாகி இருபத்தி மூன்று ஆண்டுகள் கடந்த நிலையில் சங்கீதா பொது நிகழ்ச்சிகளில் பெரிதாக பங்கேற்கவில்லை. கணவர் விஜயின் தவெக மாநாடுகளில் கூட சங்கீதா கலந்து கொள்ளவில்லை. தற்போது லண்டனில் இருந்து இந்தியா திரும்பிய சங்கீதாவை விமான நிலையத்தில் அவரது மகன் ஜேசன் சஞ்சய் வரவேற்றுள்ளார். அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மகாராஷ்டிரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் வாக்கு திருட்டு நடந்ததைப் போல தமிழ்நாட்டிலும் வாக்குகள் திருட்டு நடைபெற வாய்ப்புள்ளதாக முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். வாக்கு திருட்டை தடுப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம் என்ற முழக்கத்தை முன்வைத்து நெல்லையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மாநில மாநாடு நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய ப சிதம்பரம், தமிழகத்தில் திமுக, அதிமுக என இரண்டு அணிகள் இருந்தால் வாக்கு திருட்டு நடக்காது எனவும், ஆனால் தற்போது அதிமுக அணியில் பாஜக புகுந்துள்ளதால் வாக்கு திருட்டு நடக்க வாய்ப்புள்ளதாக பகிரங்கமாக குற்றம் சுமத்தியுள்ளார். அதேபோல திமுக அணி வலிமையாக இருந்தாலும் கூட அதிமுக அணியின் வலிமையை குறைத்து மதிப்பிடக்கூடாது என கூறிய ப சிதம்பரம், வாக்கு திருட்டு நடக்காமல் தமிழ்நாட்டில் நியாயமான தேர்தலை நடத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட். அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.